இயல் 1 இரட்டுற மொழிதல். ஆசிரியர் சந்தக் கவிமணி தமிழழகனார். ஆழிக்கு இணை. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மித்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. தனிப்பாடல் திரட்டு. இந்த பாடலோட வினாக்கள். இப்பாடலை இயற்றியவர் தமிழழகனார். இப்பாடல் ஆசிரியரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இரட்டுற மொழிதல் பிரித்து எழுதுக. 2 கூட்டல் உற கூட்டல் மொழிதல். முத்தமிழ் 3 கூட்டல் தமிழ். முச்சங்கம் 3 கூட்டல் சங்கம். ஆழிக்கு இணையானது கடல். தமிழ் எதனுடன் ஒப்பிடப்பட்டுள்ளது? சங்கத்துடன். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி. புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. முச்சங்கம் முதல் இடை கடை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முத்தும் அமிழ்தும் தருவது கடல். தமிழழகனார் படைத்த சிற்றிலக்கிய நூல்கள் மொத்தம் 12. கடலலை தடுத்து நிறுத்துகிறது எதனை அப்படின்னா சங்கினை. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல் அப்படின்னு இரு பொருள். மேவலால் என்பதன் பொருள் பொருந்துதல், பெறுதல். ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள்பட வருதல் இரட்டுற மொழிதல் அணி. நித்தம் என்பது நாள்தோறும். முத்தமிழில் பொருந்தாதது இயல் இசை நாடகம் அறிவியல் கொடுத்துருக்காங்க, அறிவியல் எழுதணும். கடல் தரும் சங்குகளின் வகைகள் 3. கடல் தன் அலையால் எதை தடுத்து நிறுத்துகிறது காக்கிறது? சங்கு. முத்தினையும் அமிர்தத்தினையும் தருவதாக சந்த கவிமணி தமிழழகனார் குறிப்பிடுவது எதை? கடல். தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு கவி பாடியவர் யார் அப்படின்னா சந்த கவிமணி தமிழழகனார். தமிழ் அணிகலன்களாக பெற்றவையவை ஐம்பெரும் காப்பியங்கள். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். அடுத்தது இயல் 2ல் காற்றே வா அப்படின்றத பார்க்கலாம்.